அனைவருக்கும் வணக்கம். உலகின் வல்லரசென மார்தட்டிக் கொள்கின்ற அமெரிக்கா உண்மையில் பெரிய வளமும் முன்னேற்றமும் பொருளாதார பலமும் படைபலமும் என பன்முக திறன் கொண்ட ஒரு நாடுதான். இதெல்லாம் கொஞ்ச நாள் முன்பு வரைதான். அதற்கு அறிமுகங்களும் அறிவுரைகளும் தேவையில்லைதான். இன்று படைபலம் ஒருவேளை இருக்கக்கூடும், மற்ற அனைத்திலும் அதன் ஆட்சியாளன் அதை சிதைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஆட்சியாளன் தான் மிஸ்டர் ட்ரம்ப் என்று சொல்கிறார்கள். சொந்த குடும்பத்தின் வியாபார விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காகவும் தங்களுடன் நிற்கும் வியாபாரிகளுக்கு துணை நிற்பதற்காகவும் சொந்த நாட்டிற்கே உலை வைத்து உலக நாடுகளுடன் மோத துணிந்த இந்த ட்ரம்ப் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணவுமாக அமெரிக்காவை பள்ளத்தாக்கில் தள்ளி விட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அவர் கடைசியாக செய்த மாபெரும் தவறு என்ன தெரியுமா? இந்தியாவுடன் மோதியதுதான். இந்தியாவிற்குள் பொருளாதார தடை அல்லது வரி அதிகரிப்பு என்று பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்தியாவை சிக்கலில் தள்ளிவிடலாம் என்று நினைத்த ட்ரம்பிற்கு இப்போது அவரையே அது திருப்பி அடித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்போது அமெரிக்காவையே மற்ற நாடுகள் எள்ளி நகையாடும் வகையில் நிலைமை சென்று கொண்டிருக்கிறது. பெரும் யானையான அமெரிக்காவை பாகனாக நின்று பாடம் சொல்லிக் கொடுக்கிறது இந்தியா. வெறும் கொரட்டியே போதும் இந்த வெள்ளை யானையை பாடம் சொல்லிக் கொடுப்பதற்கு என்று இந்தியா மிக புன்னகையுடன் மெதுவாக சொல்லி நகர்கிறது. இப்போது மாட்டிக்கொண்டு முழிக்கும் அமெரிக்காவின் நிலை என்ன, இந்தியா என்ன செய்கிறது, உண்மையில் என்ன நடக்கிறது என்பதைத்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். வாருங்கள். இந்தியா அதிக வர்த்தகம் செய்யும் நாடுகளிலும் முதன்மையானது அமெரிக்கா என்றால் அது மிகையில்லைதான். இந்தியாவிற்கு அதிக வர்த்தகம் மூலம் வருமானம் கிடைப்பதிலும் அமெரிக்கா முன்னிலை வகிக்கிறது. இதில் இந்தியாவிற்கு எவ்வளவு நன்மை இருக்கிறதோ அதன் பல மடங்கு அமெரிக்காவுக்கும் இருக்கிறது என்பதுதான் உண்மை. உலக பொருளாதார கொள்கை பிரபலமான காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளும் அதில் இணைந்தன. அன்று இரும்பு திரைகள் கொண்ட நாடுகள் என்று சொல்லப்பட்ட ரஷ்யா, சீனா உட்பட்ட பல கம்யூனிச நிறங்கள் கொண்ட நாடுகள் கூட இதில் இணைந்தன என்பதுதான் உண்மை. அதன் மூலம்தான் அவைகள் வளர்ச்சியும் கண்டன. இதன் நோக்கம் என்ன? அதானது உலக நாட்டு உற்பத்தி பொருட்களை எங்கள் நாட்டில் கொண்டு வந்து விற்கலாம். உலகில் உள்ள இந்த குழுவில் இணைந்த எந்த நாட்டு பொருட்களானாலும் இங்கு கொண்டு வந்து விற்கலாம். அதே போல எங்கள் நாட்டு பொருட்களை இந்த குழுவில் இணைந்த மற்ற நாடுகளுக்கு கொண்டு வந்து விற்கலாம். இதுதான் உலகமயமாக்கலின் சாராம்சம். அதுவரை இருந்த வேலியை உடைத்து நான் விற்பதற்கு அந்த பக்கம் வருவேன், நீ விற்பதற்கு இந்த பக்கம் வரலாம் என்ற புதிய பொருளாதார வர்த்தக கொள்கை இந்தியாவிலும் 1991 நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்தபோது நிதியமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களும் இணைந்து இந்த உலக பொருளாதார மயமாக்கல் கொள்கையில் இணைந்தார் என்பதுதான் உண்மை. அதன் மூலம் இந்தியாவில் பல பொருளாதார மாற்றங்கள் வந்தது என்பதும் வளர்ச்சி கண்டது என்பதில் மறுப்பதற்கில்லை. இது தள்ளாடி கொண்டிருந்த இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் உதவியாக மாறியது என்றால் அது மிகையில்லை. சில இடங்களில் நமது நாட்டு பொருட்களையும் நமது நாட்டு மக்களின் நலத்தை கொண்டு நாம் சில இடங்களில் இதற்கு சில கட்டுப்பாடுகளை வைத்திருந்தோம் என்பதும் உண்மை. எங்கள் பொருட்களை உங்கள் நாட்டில் விற்க வரும்போது உங்கள் பொருட்களை எது வேண்டுமானாலும் இங்கேயும் விற்கலாம் என்ற அனுமதி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அந்த கொள்கையில் இருந்ததால் அதற்கு அனுமதித்தோம். ஆனால் சில இடங்களில் நாங்கள் மறைமுகமான சில விஷயங்களை செய்து வந்தோம். அதானது அந்தந்த இடங்களில் சில இடங்களில் நம்முடைய உற்பத்தியும் நம்முடைய சாதாரண மக்கள் பொருட்கள் வாங்குவதற்கு விலைகளில் பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்கு அந்த துறையை சார்ந்த பொருட்களுக்கு வரி அதிகம் இறக்குமதி செய்வதற்கு விதித்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களை கொஞ்சம் தடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூட்சுமத்தை மற்ற விஷயம் தெரிந்த நாடுகள் பலவும் கடைபிடித்தன என்பதும் உண்மை. இன்று இந்தியா மாபெரும் வளர்ச்சியில் இருக்கிறது என்பதை நாம் எல்லாரும் அறிந்ததுதான். ஏதோ ஒரு சில எதிர்கட்சிகள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் எதிரி நாடுகள் கூட ஒப்புக்கொள்கின்றன. இப்படி இந்தியா இன்று வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கும் போது பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் இருந்த போதும் கூட அன்றே கடைபிடித்து வந்த சில கட்டுப்பாடுகளையும் நம்முடைய நாட்டு நலன் கருதி நாம் கடைபிடித்து வந்த சில கொள்கைகளையும் இந்தியா இன்றளவும் மாற்றாமல் அப்படியே கடைபிடித்து வந்தன. குறிப்பாக உணவு வகைகள், அதாவது நாம் அன்றாடம் பயன்படுத்துகின்ற பால், முட்டை, காய்கறி, மளிகை பொருட்கள், தண்ணீர் என அன்றாடம் மனித வாழ்வின் மிக அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்கின்ற உணவுப் பொருட்களுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதற்கு பல கட்டுப்பாடுகளை இந்தியா வைத்திருந்தது. உள்நாட்டில் அது தட்டுப்பாடுகள் வராமல் இருப்பதற்கும் உள்நாட்டு மக்களுக்கு விலைவாசி உயர்வு வந்துவிடும் என்ற ஒரு நிலையிலும் தான் இந்த கொள்கையை இந்தியா கடைபிடித்து வந்தது. அது சில நேரங்களில் பற்றாக்குறை வரும்போது அல்லது உற்பத்தி பாதிக்கப்படும் போது பிரச்சனைகள் வருமே ஒழிய இங்குள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்வதால் தட்டுப்பாடு வந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தது ஆளுகின்ற அனைத்து அரசுகளும். அதே சமயம் வெளிநாட்டு நிறுவனங்கள் அவர்கள் உணவுப் பொருட்களை இங்கு கொண்டு வந்து விற்க முற்படும் போது இங்குள்ள மக்களின் பொருட்கள் பாதித்து விடக்கூடாது என்பது மிக முக்கியமாக கருத்தில் கொண்டு அரசு நேரடியாக தடுக்க முடியாது என்பதால் அப்படி இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு அவர்கள் வரியை அதிகம் விதித்தார்கள் என்பதுதான் உண்மை. ஊட்டச்சத்தும் புரதச்சத்தும் எல்லாம் மிகுந்த வேர்க்கடலை கிலோ 300 ரூபாய்க்கு நமது சாதாரண மக்களுக்கு கிடைக்கும் போது அதைவிட விட்டமின் குறைந்த ஊட்டச்சத்து கொண்ட பதாம் பருப்பு கிலோ 900 ரூபாய் வரை கொடுத்து வாங்க வேண்டி வருகிறது. ஏனென்றால் இது பெரும் அளவில் இறக்குமதி செய்யப்படுவது தான் காரணம். ஏனென்றால் வரியை அதிகம் விதித்து அதை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது அரசு. இது ஒரு சூட்சுமம். இதுபோல் நமது நல்லெண்ணெய், அவர்களின் ஆலிவ் ஆயில் என நீங்கள் ஒவ்வொன்றையும் ஒப்பிட்டு பார்த்தால் நமது விளைபொருட்கள் இங்கு சர்வசாதாரணமாக சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அதே நேரத்தில் நமது பொருட்களை அவர்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்து வாங்கிக் கொண்டும் சென்றுவிடக்கூடாது. அல்லது அவர்களுடைய நாட்டில் உள்ள பொருட்களை சர்வசாதாரணமாக இங்குள்ள பொருட்களின் விலைக்கு நிகராக விற்று அந்த மக்களிடம் கவர்ச்சியை உருவாக்கி விற்றுவிட்டு காசை கொண்டு சென்றுவிடக்கூடாது என்பதிலும் மிக கவனமாக கையாண்டு கொண்டிருந்தது அரசுகள். இப்படி இந்தியா வைத்திருப்பதால் தான் இந்தியாவின் சிறு குறு வியாபாரிகள், பெரும் மால்கள் வைத்திருக்கும் இந்திய வியாபாரிகள் உட்பட அனைவரும் இதில் புழங்குவதற்கும் மக்களுக்கு சாதாரண ஓரளவானும் சாதாரண விலையில் பொருட்கள் கிடைப்பதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. உணவுப் பொருட்கள் ஒரு கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு முக்கிய காரணமும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதற்கு காரணமும் இதுதான். இப்போது அப்படி அவர்கள் வைக்கவில்லை என்றால் நாம் ஒரு சிறு உதாரணம் எடுத்துக்கொள்வோம். உதாரணத்திற்கு கடல் மீன்களை பார்த்துக் கொள்ளுங்கள். சுமார் 35-40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தங்கள் சிறு வயதில் பார்த்த மிக மலிவான கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் பலவும் இன்று கண்ணுக்கே தெரிவதில்லை. அப்படி தெரிந்தால் கூட மிக மிக அரிதாகத்தான் கிடைக்கும், மட்டுமல்ல விலையும் மிக அதிகமாக இருக்கும் என்பதுதான் இதில் உண்மை.
அதானது மீன் படகு இன்று கரையை தொடும்போதே ஏற்றுமதி நிறுவனங்கள் கடற்கரையில் காத்து கிடந்து அவற்றை வாங்கி சென்று விடுகின்றன. இதில் நண்டு, இறால், வாழை, சிலோப்பியா, கிளாத்தி, நாரை என்று பல மீன்கள் இந்த பட்டியலில் வருகின்றன. அந்த மீன்கள் எல்லாம் இன்று மார்க்கெட்டில் மிக அரிதாகத்தான் கிடைக்கின்றன. அப்படி கிடைத்தாலும் மிக அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமையும் வருகிறது. இந்தியா இப்போது விவசாய பொருட்களிலும் இந்த நிலைமையை சுதாகரிக்கவில்லை என்றால் மற்ற உணவுப் பொருட்களுக்கும் இதே நிலைமை வரும். மிக அதிக ஊட்டச்சத்து கொண்ட காய்கறி வகைகள் எல்லாம் சர்வசாதாரணமாக கிடைப்பது நின்று போய்விடும். ஏன், சாதாரண வெண்டைக்காய், அவரைக்காய், சாதாரண பாகைக்காய், புடவலங்காய்க்கு கூட இந்த நிலைமை வந்துவிடும், முதலில் சொன்ன மீன் நிலைமையை போல். ஆக இன்று மீன் விலையை ஓரளவு ஒப்பிட்டு பாருங்கள். எப்படி எங்கிருந்து எங்கு எகிரியதோ அதே போல காய்கறி விலையும் எகிர ஆரம்பித்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இங்குதான் அமெரிக்காவின் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அமெரிக்காவில் விவசாயம் என்பது தனி மனிதர்கள் செய்வதை விட பெரும் பெரும் நிறுவனங்கள் தான் அங்கு ஹெக்டேர் கணக்கில் அதிநவீன எந்திரங்களையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி பெரும் அளவில் உற்பத்தி செய்கிறார்கள். இது நீங்கள் சோசியல் மீடியாக்களில் அவற்றின் வீடியோக்களை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். அப்படி பெரும் அளவில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்களை அங்கேயே விற்று தீர்த்து விடுவதற்கு அவர்களுக்கு முடிவதில்லை. அது அவர்களுக்கு நல்ல விலைக்கு விற்க வேண்டும், அதற்கு டிமாண்டுகள் கூட்ட வேண்டும் என்றால் பெரும் சந்தைகள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதே சமயம் அவர்கள் பொருட்களை விட ஊட்டச்சத்தும் புரதச்சத்தும் விட்டமின்களும் எல்லாம் நிறைந்த வாழ்வியலுக்கும் உடல் நலத்திற்கும் மிக சக்தி வாய்ந்ததும் நோய் நிவாரணிகளுமான அதிக உணவுப் பொருட்கள் இந்திய விவசாய பொருட்களில் அடங்கி இருக்கின்றன. இந்தியாவில் கிடைக்கின்ற இந்த உணவுப் பொருட்களின் விலைகளை அவர்கள் உணவுப் பொருட்களின் விலைகளோடு ஒப்பிடும்போது மிக மிக மலிவாக கிடைக்கிறது. இங்குதான் நாம் சந்தையை ஒப்பிட வேண்டும். அதாவது அமெரிக்காவும் ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் சேர்ந்தால் கூட ஒரு 90 கோடி மக்கள் தொகைதான் வரக்கூடும். இது ஒரு தோராயமாகத்தான் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தியாவோ 140 கோடி மக்கள் தொகை கொண்ட பெரும் சந்தையை கொண்ட நாடு என்பதால் அதில் யானை ஏறிய கரும்புங்காடு போல இங்கே உள் புகுந்து இங்குள்ள விவசாயிகளின் விவசாய பொருட்கள், உணவுப் பொருட்கள் என அனைத்திலும் தங்கள் பொருட்களை கொண்டு வந்து மக்களிடம் திணித்துவிட்டு, ஏனென்றால் ஓட்ஸு, ஓலிவ் ஆயில் இதில் தான் அதிக விட்டமின் இருக்கிறது, அது இருக்கிறது, இது இருக்கிறது, ஆப்பிளில் இருக்கிறது என்றெல்லாம் இங்கு புகுத்தியது போல மற்ற பொருட்களையும் இங்கு கொண்டு புகுத்திவிட்டு இங்கு சாதாரணமாக மலிவாக கிடைக்கின்ற மிக விட்டமின் உள்ள காய்கறி பழ வகைகளை எல்லாம் மலிவாக வாங்கி அங்கு கொண்டு வந்து அதிக விலைக்கு விற்று மிகப்பெரிய லாபத்தை ஈட்டலாம் என்று ட்ரம்பும் ட்ரம்பின் குடும்பமும் அவர்களுடன் நிற்கும் வியாபார கனவான்களும் இப்போது கனவு கண்டுதான் இப்போது பல முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ட்ரம்பும் ட்ரம்பின் குடும்பமும் மட்டுமல்ல, ட்ரம்பிற்கு சிங்கி அடிக்கின்ற வியாபார ஜாம்பவான்களும் இதில் கூட்டு சேர்ந்து முயற்சிக்கிறார்கள். பல அழுத்தங்களை இந்தியாவிற்கு கொடுத்து பார்த்தார்கள். ஆனால் இன்றைய இந்தியாவோ அசரவே இல்லை, கண்டுகொள்ளவே இல்லை. ட்ரம்புக்கும் ட்ரம்பின் குடும்பத்திற்கும் வியாபார கூட்டாளிகளுக்கும் இது பெருத்த அவமானம் மட்டுமல்ல, மிகப்பெரிய கோபத்தையும் பொறுக்க முடியாமல் அவருக்கு கொண்டு வந்திருக்கிறது. அப்போதுதான் அவர்கள் தங்கள் உண்மையான குணத்தை தற்போது வெளியே எடுத்திருக்கிறார்கள். தங்களின் நோக்கமும் குணமும் என்ன என்பதை அவர்கள் வெளிக்காட்டி இருக்கிறார்கள். இதுவரை நட்பு பாராட்டியவர்கள் பகையை வெளிக்காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்தியா எங்கள் உண்மையான கூட்டாளி, இந்தியாவின் உண்மையான கூட்டாளி தான் மோடி, இந்தியா எங்கள் நண்பன் என்றெல்லாம் கூறி அமெரிக்க வாழ் இந்தியர்களின் ஆதரவுடன் ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவதாக காட்டிய பல வகை நடவடிக்கைகளை தவிர்த்தால் ட்ரம்ப் ஐரோப்பிய, ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகளை அமெரிக்காவுக்கு எதிராக மாற்றுவதாகத்தான் அவருடைய கொள்கையும் பேச்சுக்களும் அவருடைய செயல்பாடுகளும் இருந்தன. அதுதான் உண்மை. ரஷ்யா உக்ரைன் போரை துவக்கி வைத்து தீமூட்டி இருந்ததே அமெரிக்கா தான். அப்படிப்பட்ட அமெரிக்காவில் வந்த ட்ரம்ப் வந்ததும் என்ன செய்தார்? அவரை காண சென்ற உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கியை அவமானப்படுத்தி வெளியேற்றிவிட்டு அதை ஒரு செய்தியாக பரப்பிவிட்டு ரஷ்யாவுடன் கைகோர்ப்பதாக அவர் அறிவித்தார். ரஷ்யாவை நியாயப்படுத்தி அறிக்கைகளையும் வெளியிட்டார். ரஷ்யாவுடன் நட்பு பாராட்ட முனைப்பு காட்டினார். ரஷ்யாவுடன் கைகோர்க்க முனைந்தார். அமெரிக்காவின் கண்கள் தங்கள் எண்ணெய் வளத்திலும் வியாபார சந்தையிலும் தங்களின் டாலரிலும் தான் இருக்கிறது என்பதை உணர்ந்த விளாடிமிர் புடின் ரஷ்யா மௌனமாகவே பின்வாங்கினார்கள். ட்ரம்பின் இந்த மாயாஜால அல்லது இந்த தந்திரத்திற்கு அவர்கள் பலியாகாமல் தங்களை பார்த்துக் கொண்டார்கள். தங்கள் தந்திரம் விலை போகவில்லை என்றதும் கோபம் உச்சிக்கே போனார். ரஷ்யாவை எப்படி பழிமீட்டுவது, அதற்கு எப்படி நடவடிக்கை எடுப்பது என்பது பார்த்தபோதுதான் எப்படியாவது உக்ரைன் ரஷ்யா போரை வைத்து பிரச்சனையை கிளப்ப வேண்டும் என்று பார்த்தபோதுதான் இந்த ரஷ்யாவை அழுத்தம் கொடுக்க முனைந்தார்கள். அப்போது அவர்களின் ஆராய்ச்சியில் கிடைத்ததுதான் இந்தியா, சீனா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதுதான் வியாபாரம் தடையின்றி ரஷ்யாவிற்கு நடக்கிறது. இதனால் ரஷ்யாவுக்கு பொருளாதாரம் பாதிக்காமல் பொருளாதாரம் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. இதனால் ஆயுதங்களையும் மற்றவைகளையும் உற்பத்தி செய்யவும் வாங்கவும் அவர்களால் முடிகிறது. எனவே போர் தொடர்ந்து நடப்பதற்கு முக்கிய காரணம் இவர்கள் அவர்களிடமிருந்து கச்சா எண்ணெயும் வியாபாரம் எல்லாம் நாம் நடத்துவதால் தான். எனவே இந்தியாவையும் சீனாவையும் நாம் மிரட்டி தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முனைந்தார்கள். உடனே இவர்கள் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பக்கம் திரும்பி நீங்கள் அவர்களிடமிருந்து எண்ணெயோ எந்த வியாபார வர்த்தகமோ வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். ஆனால் இந்தியாவோ எங்களுக்கு தேவையான பொருள் எங்கு மலிவாக கிடைக்கிறதோ அங்கே நாங்கள் வாங்குவோம், உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் தடை கொண்டு வருவீர்கள், இல்லை என்றால் மறுப்பீர்கள், இந்த இரட்டை வேடங்கள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்ற வகையில் அதை பொருட்படுத்தாமல் முன்னேறியது இந்தியா. முன்பு போல் நம்மை பேச்சை மதிக்க மாட்டுகிறார்களே என்கிற ஆதங்கம் அமெரிக்காவிற்கு இருந்தது. இந்தியாவின் 6க்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு தடையை உடனே கொண்டு வருவதாக அறிவித்தது. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி என்றும் அறிவித்தது. இந்தியாவோ அங்கே என்ன சத்தம் என்றபடி கேட்டுவிட்டு கடந்து போனது. இந்தியா உடனே பேச்சுவார்த்தைக்கும் ஐயையோ என்று அழுது கொண்டும் வரும் என்று எதிர்பார்த்த அமெரிக்காவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. யாரும் இதை கண்டுகொள்ளவே இல்லை என்பதும் இந்திய ஆட்சியாளர்களும் அரசும் கண்டுகொள்ளவில்லை என்பது அவர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொண்டு வந்தது மட்டுமல்ல, பங்கு சந்தையிலும் இது பெரும் மாற்றமோ ஏற்ற இறக்கத்தையோ எதிரொலிக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமெரிக்கர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் இருந்தது. இந்தியாவிலிருந்து ஓடி வந்து பேச்சுவார்த்தை நடப்பார்கள், நம்ம காலை பிடிப்பார்கள், நம்மிடம் கெஞ்சுவார்கள் என்றெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால் நாம் தான் இதையெல்லாம் அவர்களிடம் செய்ய வேண்டியது வந்துவிடுமோ என்ற பயம் அமெரிக்காவிற்கு வந்தது என்பதுதான் உண்மை. அந்த அச்சம் வந்துவிட்டதன் எதிரொலி என்ன மட்டுமல்ல, பங்கு சந்தையிலும் மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை இந்தியாவிடம் வைத்திருப்பதால் தான் பங்கு சந்தையில் எந்த பிரதிபலிப்பும் ஏற்படவில்லை என்ற ஆதங்கமும் அவர்களுக்கு இருந்தது. ஆக இந்தியாவின் நம்பிக்கை மக்களிடம் அதிகரித்துக் கொண்டே போவதும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே தற்போது ஆகஸ்ட் 1 முதல் வரி விதிப்பு அமலுக்கு வரும் என்று சொன்னவர்கள் தற்போது சற்று நீக்கி வைத்திருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை நடத்துவோம், அதன் பின் வரி உயர்த்துவதை பற்றி நாங்கள் யோசிப்போம் என்ற முடிவு செய்து ட்ரம்ப் மெதுவாக காலை பின்னோக்கி வைத்துக் கொண்டார். அங்கிருந்து குட்டிக்கரணம் போட ஆரம்பித்தார். சரி, இவர்கள் இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் எல்லா பொருட்களுக்கும் 25% வரியை ஏற்றிவிட்டார்களா என்றால் இல்லை. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகின்ற சுமார் 40% பொருட்களுக்கு இவர்கள் வரியை ஏற்றவில்லை. காரணம், அமெரிக்கர்களை பார்த்த பயம்தான் ட்ரம்புக்கு காரணமாக இருந்தது. காரணம், இந்த அளவு தரத்துடன் மற்ற நாடுகள் இவர்களுக்கு பொருட்களை கொடுப்பதில்லை. கொடுத்தால் இந்த அளவு மலிவான விலையில் அவர்களுக்கு அது கிடைப்பதில்லை. அதுதான் உண்மை. அப்படி பார்க்கும்போதுதான் காப்பர், ரயர் மினரல்ஸ், மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், மருந்து பொருட்கள், செமி கண்டக்டர்ஸ், எனர்ஜி சம்பந்தமான பொருட்கள் மட்டுமல்ல, ஸ்மார்ட் போன்கள், கம்ப்யூட்டர்கள், எலக்ட்ரானிக் ஸ்பேர் பார்ட்ஸுகள், ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸுகள் என பல பல பொருட்கள், அதானது கிட்டத்தட்ட 40% மிக தரம் வாய்ந்த மலிவான விலையில் கிடைக்கின்ற இந்திய பொருட்களுக்கு ஈடான பொருட்கள் அமெரிக்காவில் வேறு நாட்டிலிருந்து கிடைப்பது அரிது. பொருட்கள் கிடைக்கும், விலை அதிகமாக இருக்கும், அல்லது பொருட்கள் கிடைக்கும், அது தரம் அற்றதாக இருக்கும். எனவே இந்திய பொருட்களுக்கு எப்போதும் இப்போது டிமாண்ட். ஆக ட்ரம்ப் ஏற்றுகின்ற இந்த வரி கூடுதலால் அமெரிக்கர்கள் தான் அதற்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு வருவார்கள். காரணம், இன்றைய இந்தியாவிலிருந்து சிறந்த தர கட்டுப்பாட்டு சோதனையுடன் தான் எல்லா பொருட்களும் ஏற்றுமதியாகிறது. அதற்கு அமெரிக்கா உட்பட்ட உலக சந்தையில் மிகப்பெரிய டிமாண்டுகள் இருப்பதும் மிக முக்கியம். ஆக இந்திய பொருட்களை வாங்கி பயன்படுத்தியவர்கள் அதை மீண்டும் வாங்க முனைவார்கள். எனவே விலை ஏறும்போது அதிக விலையை ட்ரம்பால் தான் கொடுக்க வேண்டியது வருகிறது என்று அமெரிக்கர்கள் உணரும் போது அங்கு ட்ரம்பை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுவார்கள். ட்ரம்பை துவைத்து காய போட்டு விடுவார்கள் என்ற பயமும் ட்ரம்புக்கு இருக்கிறது. அந்த பயம் ட்ரம்பிற்கு உண்டு. ஆக அதையும் சமாளிக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவோ தங்கள் மிரட்டலை கண்டுகொள்ளவும் இல்லை என்பது அந்த ஆதங்கம் வேறு இருக்கிறது. இந்தியாவிற்கு யாராவது சொல்லுங்கடா, நானும் ரவுடிதான் என்ற நிலைதான் இப்போதைய ட்ரம்பின் நிலைமை. ட்ரம்பிற்கும் ட்ரம்பின் கூட இருக்கும் வெள்ளை யானைகளான வியாபாரிகளும் கையை பிசைந்தபடி இப்போது தலையை சொரிந்தபடி தலையை பித்துக் கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் இன்று இந்தியாவோ உண்மையான தாய்மண்ணின் ரத்தம் ஓடுகின்ற இன்றைய ஆட்சியாளர்கள், சாணக்கியன் வாழ்ந்த மண்ணுக்கு சொந்தக்காரனானவர்கள், உலகையை கட்டியாண்ட சோழனுக்கு சொந்தக்காரர்கள், ராஜராஜ சோழனாக, ராஜேந்திர சோழனாக, பிரதீப் ராஜனாக, சந்திரகுப்தனாக, சாணக்கிய தந்திரத்தோடு வலம் வருகிறார்கள். நீ என்ன வேண்டுமானாலும் செய், பாதிக்கப்பட போவது நீயே இல்லாமல் நாங்கள் அல்ல, உன் மக்களே உன்னை துரத்தும் நிலைமையை கொண்டு வந்து விடுவோம் என்ற ஒரு எகத்தாளத்தோடு இந்தியா வேடிக்கை பார்க்கிறது. இந்த சலசலப்பை எல்லாம் கவனிக்க எங்களுக்கு நேரமே இல்லை என்பது போல் இதை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ட்ரம்போ கொஞ்சம் கவனியுங்கள், நான் ரவுடி, எனது கொக்கரிப்பை கேளுங்கள் என்றபடி பதட்டத்தோடு கையை விரித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவோ புன்னகை பூக்க வந்தியத்தேவன் போல் குதிரையில் பாய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தனது பாட்டிற்கு தனது பாதையில் மிக விரைவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது.